அன்புள்ள பொதுமக்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும், வெள்ளத்துக்கு காரணம் சென்னையில் 72க்கும் மேற்பட்ட ஏரிகள் காணாமல் போனது தான் உண்மை. அதை பற்றி தான் டீப்பாக இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். சென்னையில் வெள்ளம் வருது, மழை காரணம், காலநிலை மாற்றம் காரணம் இன்னும் நம்ம பேசிகிட்டு இருப்போம் பின்னாடி. ஆனால் இதுக்கு உண்மையான காரணம் என்ன தெரியுமா? அது மழையோ அல்ல கடல் உயர்வோ இல்லை, அதுக்கு நம்ம இழந்த ஏரிகள் தான் காரணம். 72க்கும் மேற்பட்ட ஏரிகள் முற்றிலும் காணாமல் போயிருக்கு. இந்த ஏரிகள் இருந்த இடத்துல இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குடியிருப்பு பகுதிகள், அப்பார்ட்மெண்ட் பகுதிகள், வணிக நிறுவனங்கள், சாலை, கட்டிடங்கள்னு ஏகப்பட்ட மாற்றம். ஏரியை மணல் மூட்டையால் கட்டிடங்களால் கட்டினால் நீர் எங்கே போகும்? அது பொதுமக்கள் வீட்டுக்கு தான் நுழையும். சென்னை வெள்ளம்ன்றது இயற்கை பேரழிவே கிடையாது. நீர்நிலைகளை அழித்த மனிதன் உருவாக்கப்பட்ட பேரழிவுன்னு சொல்லலாம். எந்தெந்த இடங்கள் ஏரிகள்லேருந்து கைப்பற்றப்பட்டு அதை குடியிருப்பாகவும் வீடுகளாகவும் மாறி இருக்குன்றத நம்ம இப்போ பார்க்கலாம். வேசர்பாடு ஏரி, கொடுங்கையூர் ஏரி, காட்டேரி ஏரி, வேளச்சேரி ஏரி, மயிலாப்பூர் ஏரி, அல்லிக்குளம் ஏரி, பருத்திப்பட்டு ஏரி, புழல் ஏரி, விருகம்பாக்கம் ஏரி, கோயம்பேடு ஏரி, ஆதம்பாக்கம் ஏரி, அம்பத்தூர் ஏரி, ஆவடி ஏரி, ரெட்டேரி, வில்லிவாக்கம் ஏரி, சேத்பட்டு ஏரி, நுங்கம்பாக்கம் ஏரி, மேடவாக்கம் ஏரி, கொரட்டூர் ஏரி, சோழவரம் ஏரி, தரமணி ஏரி, வெங்கடமங்கலம் ஏரி, போரூர் ஏரி, ஐயப்பந்தாங்கல் ஏரி, செம்பரம்பாக்கம் ஏரி, மாடப்பாக்கம் ஏரி, பெரும்பாக்கம் ஏரி, திருவச்சேரி, ஒட்டியப்பாக்கம் ஏரி, பெரம்பூர் ஏரி, பரங்கிமலை ஏரி, ஒட்டிரியநல்ல ஏரி, பல்லாவரம் ஏரி, துரைப்பாக்கம் ஏரி, மாங்காடு ஏரி, மாப்பாக்கம் ஏரி, பெரியதோப்பு ஏரி, மணலி ஏரி, நீலாங்கரை ஏரி, முகப்பேர் ஏரி, சிவந்தாங்கல் ஏரி, சிறும்பத்தூர் ஏரி, நாராயணபுரம் ஏரி, கீழ்கட்டளை ஏரி, நெமிலிச்சேரி ஏரி, எண்ணூர் ஏரி, பூம்பூர் நகர் ஏரி, திருமுல்லைவாயில் ஏரி, மேட்டுக்குப்பம் ஏரி, அணைக்கட்டூர் ஏரி, நெடுங்குன்றம் ஏரி, நன்மங்கலம் ஏரி, மேவல்லூர் குப்பம் ஏரி, அமிஞ்சமேரு ஏரி, தண்டலம் ஏரி, பெரிய ஏரி, இரும்பலூர் ஏரி, கௌரிவாக்கம் ஏரி, கடப்பேரி, ராஜகீழ்ப்பாக்கம் ஏரி, சோலையூர் ஏரி, வெங்கடம்பாக்கம் ஏரி, சித்தாலப்பாக்கம் ஏரி, பம்பல் ஏரி, சிறுபச்சூர் ஏரி, இது போக இன்னும் பல ஏரிகள் இருக்கின்றன. ஏரிகளுக்கு இடையிலே நம்ம வீடுங்களை கட்டின்னு வீட்டாண்ட தண்ணி இருக்குது, ரோட்டில் தண்ணி தேங்குது அப்படின்னு நம்ம சொல்லிகிட்ருக்கோம். இதுக்கு 4000 கோடி இல்லை மக்களே, 40 கோடி செலவு செஞ்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இதுதான் உண்மை. இப்போ தெரியுதுங்களா சென்னையில் ஏன் வெள்ளம் வருதுன்னு?